ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பால் கொழுக்கட்டைக்காக நான் மாவு பிணைஞ்சிருக்கேன் பாருங்க, பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன். தேங்காய் பால் கொழுக்கட்டைக்காக தான். இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சோண்டு வெந்நீர் வச்சுக்கிட்டேன் வெதுன்னு. இப்போ மாவு வந்து பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன். உருட்டிட்டு எப்படி பால் கொழுக்கட்டை செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம். அது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். தேங்காயை வந்து நம்ம உடச்சி பூ வந்து எடுத்துக்கிட்டோம். அது மாதிரி பூவாக திருவி போட்டு மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அடிச்சுக்க வேண்டியதுதான். இது தேங்காய் பால் அவ்வளோ ஒரு உடம்புக்கும் நல்லது, நல்ல ஒரு வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றி விடும். தேங்காய் பாலில் இந்த கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான் இருக்கும். குழந்தைங்களும் கேட்டு கேட்டு வாங்கி நம்மக்கிட்ட சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பூவெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம். இப்போ மிக்சியில் அரைச்சி நம்ம பாலாக எடுத்துக்கிடுவோம். பால் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த சக்கையை புழிஞ்சு எடுத்து வச்சுட்டு இப்போ டீ வடிகட்டியை வச்சு நம்ம இந்த இதை வடிகட்டிக்கிடுவோம். இது வந்து மொதல் சுற்றுலேயே எடுத்த பால் இது. இன்னும் ஒரு 2 சுற்று சுற்றி வெந்நீர் கொஞ்சம் ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா பால் நல்லா எல்லாமே சக்கையெல்லாம் ஒதுக்கிட்டு பாலாக நம்மளுக்கு கொடுக்கும். அது மாதிரி நம்ம பாலாக எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நான் தேங்காய் பாலாக தனியாக எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பாலில் பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா இன்னும் கொஞ்சம் சுவை அதிகமாகவும் இருக்கும், நல்லா சுவையாக இருக்குன்ட்டு குழந்தைங்க கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இது பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தையிலேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தேங்காய் பால் கொழுக்கட்டை தான். மாவு பிணையும் போதே நம்ம கொஞ்சோண்டு வெந்நீர் வச்சு பிணைஞ்சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பல்லுக்கு இதமாகவும் நல்லா சாப்பிட்லாம். அதுக்காக நம்ம கொஞ்சோண்டு வெது வெதுன்னு வெந்நீர் வச்சு மாவில் ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நம்ம பிணைஞ்சிக்கிறணும் ஃபஸ்ட்டு. அது நான் அப்படி பிணைஞ்சு கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், சூப்பராக செய்கிறதுக்கு வரும்.
இண்டக்ஷனை ஆன் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு செம்பு தண்ணி வச்சுக்கலாம், காயட்டும் நல்லா. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டாங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து போடுவோம். இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையும் போட்டோம். இப்போ நம்ம கரண்டி போடக்கூடாது, கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம இந்த கரண்டியை போட்டு ஸ்பூனை போட்டு நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கிறணும். இது மாதிரி கிண்டி நல்லா கொதிச்சு வரணும், கொதிக்கட்டும். இப்போது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் நம்ம ஊற்றிக்கிடுவோம். பால் வந்து அவ்வளோ நல்லது, வயிற்று புண்ணுக்கு வாய் புண்ணுக்கெல்லாம் தேங்காய் பால் வந்து அவ்வளோ நல்லது. அதனால தேங்காய் பால் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கிண்டலை கொடுத்துருவோம்.
லீவு டயத்தில் குழந்தைங்க ஆசைப்பட்டதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அது நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோமேன்ட்டு குழந்தைங்க விரும்பியே சாப்பிடும். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டைக்கு, தேங்காய் பால் கொழுக்கட்டைக்கு சர்க்கரை போட்டுக்கிறோம். ஜீனி போட்டாச்சா? கரண்டியை போட்டு கிண்டிக்கிறோம். ஏலக்காயும் போட்டுக்கிறோம். நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பசும்பால் கொஞ்சம் வச்சுருக்கோம், அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு கொழுக்கட்டை, தேங்காய் பால், பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் என்னென்ன நம்ம சேர்த்துருக்கோம்? பால் சேர்த்துருக்கோம், தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், ஏலக்காய் சேர்த்துருக்கோம், ஜீனி, மாவு. அவ்வளோதான், கொழுக்கட்டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, thanks.